நான் சாப்பிட்டு ஒரு செம்ம தூக்கத்தை போட்டு பண்ணா.
இங்கே சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுற நீ? நீ சாப்பிட்டாலும் சாப்பிடணும்னு தூக்கத்தை தான் போட்டுக்கிட்டு இருக்கிற இங்க.
இங்க மூஞ்ச பார்த்து பேசுறா பைதாங்கோலி. டேய்
நான் எந்திரிச்ச உடனேமே மங்களகரமாக எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பொருள் என்ன அப்படின்னா இந்த கருமம் தாங்க. எந்திர்றா. ஓ சாப்பாட்டுக்கா? சிக்கனை பார்த்துட்டானா?
நீயுமா?
ஏண்டா நீங்கனாலும் அதை பார்க்காம தான்டா டெம்ட் ஆகுறீங்க.
ஏண்டா நர்ஸ் வந்தா நர்ஸ் ஊசி போடுறதுக்கு தவங்க ஜெட்டி போடல அப்படின்னு
என்னண்ணே டேய்
உன்னை அசிங்கப்படுத்த இன்னைக்கு வா.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குது.
என்ன நீங்க செக்யூரிட்டி பண்றீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஷிஃப்ட் மாத்தினா இல்லைன்னா அறுவடை பண்ணிருப்பல அப்படின்னு.
சீக்கிரம்டா.
ஐயோ பறக்கிறேன்ப்பா. இவனை என்னால சமாளிக்க முடியலப்பா. என்னைய இவன் பாத்துக்கிறானா இல்லை இவனை நான் பாத்துக்கிறானானே எனக்கு டவுட்டா இருக்குப்பா.
என்ன அடி
பிச்சிடுவேன் சொல்லு.
என்ன அடி விட்டுருவேன்
அடி.
கொன் கொன்னு கொன்னு கொன்னு.
கொன்னுடுவேன்.
Hello A P family, good morning. இன்றைக்கி வந்து டே த்ரீ. டே த்ரீ அதுவுமா நம்ம காலையில் எந்திரிச்ச உடனேயுமே என்னோடய மார்னிங் ரொட்டீன் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்க போகிறோம். எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அர்ஜுன் வந்து ரெண்டு நாளாக, அதாவது ரெண்டு நாளாகவே வந்து சரியாகவே இங்கே வரல இல்லையா. இன்றைக்கி வந்து ஆஃப் டே இங்கே தான் இருக்க போகிறான் என் கூட. ஸோ அர்ஜுனையும் அர்ஜுன் என்னை எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கான் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காலையில் வந்து எந்திரிச்ச உடனேயுமே மங்களகரமாக நம்ம நம்ம கண்ணாடியில் வந்து நம்மளோட ஃபேஸ் பார்ப்போம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கழுதை ஃபோட்டோவில் வந்து கழுதை முகத்தை பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலில் நான் எந்திரிச்ச உடனேயுமே மங்களகரமாக எனக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பொருள் என்ன அப்படின்னா இந்த கருமம் தாங்க. இந்த கருமத்தை வந்து இங்கே போட்டது வேறு யாரும் இல்லை, இந்த இந்த ஆர்டிஸ்ட் தான். இவர் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் இந்நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டுபிடிச்சது உண்மையாக கரெக்டான விஷயமா அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம் மக்களே. அதுக்கு வந்து அவரோட அந்த பூஜை பொருளை வச்சு அம்மாடி.
அந்த பூஜை அந்த பூஜை பொருளை எடுத்து இப்படி எரிஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆர்டிஸ்ட் எந்திரிப்பார். இப்போ ஆர்டிஸ்ட் சார், சார் காஃபி வேணுமா சார்? சார் காஃபி குடிக்கிறீங்களா? ஊவா
எடி செருப்ப நாய.
எந்திர்றா எழுய் வந்துங்க பாடுறா, எனக்கு இதே வச்சுட்டு போயிட்டாங்க. பாருங்க மக்களே, எனக்கு அடுத்த இது ரெடி. எங்கே காணோம்? ஐயோ, ஆ இங்கே தெரியும்னு நினைக்கிறேன். என்னால் அதுக்கு மேலே திரும்ப முடியலை. டா காலையில் காஃபி வந்து நான் போய் ப்ரஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு காஃபி குடிச்சிட்டு அடுத்த பாட்டில் குளுக்கோஸ்க்கே ரெடி ஆகிட்டேன்டா, பெயின் கில்லருக்கு. நீ என்னடான்னா கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்க.
You give man, why me?
அவங்க வந்து கேட்குறாங்க, என்ன உன்னோடது தான், எதுக்கு எடுத்தங்கிறியா, என்னோடது எங்கன்னு கேட்குறியா?
ஏன்பா அவன் தான் ஊமையன்னு சொல்றான், அவனையே டென்ஷன் பண்ற? நான் டென்ஷன் பண்ணல சார்.
ஏன்டா ஜட்டி இப்படி காலங்காத்தால என் முன்னாடி காய போட்டிருக்கேன், அறிவு இருக்குதாடா உனக்கு? ஆ வேறு இடமே கிடைக்கலையா உனக்கு காய போடுறதுக்கு?
அங்கே தானே போட்டான் உங்களுக்கு என்ன?
அதான்டா இங்கே ஏன்டா போடுற? ஏன்டா அங்கேயாச்சும் போட வேண்டியதாடா அந்த சைடு, எதுக்குடா ஏன் கட்டில் மேலே போடுற? அறிவு இருக்குதா உனக்கு? ஜட்டியை யாராச்சும் ஏசி ரூமில் காய போடுவாங்களாடா? ஆ
கட்டில் மேலே தானே போட்டேன்.
கட்டில் மேலே போட்ட ஏசியில் ஏன்டா போட்ட? எப்படிடா காயும் அது?
இல்லை நீங்களாம் ஜட்டியாக போடாமல் இருக்கிற.
சரி சரி விடு.
இந்தாங்க, உங்களால என் கௌரவமே போச்சு.
இதுக்கு முன்னால டென்னு கணக்குல வச்சிருந்தியாக்கும்.
மக்களே, நம்ம வந்து அடுத்து என்ன ரொட்டீன் அப்படிங்கிறத அடுத்து பார்ப்போம். Okay, Ah good morning good morning.
Good morning.
எந்திரி. இப்போ நான் காஃபி எங்கவா?
காஃபி எங்க? ம்
பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க. நீ கேன்டீனில் போய் குடிச்சிட்டு வா போ. போயிட்டு வரியா? முதல்ல ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு போ.
போய் தொலையா, நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
ஆளு மண்டையை பாரு, நர்ஸு பார்த்து கத்திட்டு போகிறாங்களா. நான் என்னம்மா இதுன்னு பார்த்தா கீழே என்னடா எந்திரிச்சோன்னே இந்த வியூ பாயிண்டில் யோசித்து பாருங்க மக்களை, எந்திரிச்சோன்னே அங்கே ஏதோ என்னடா அது இங்கே தொங்குதுன்னு பார்த்தா இவனோட வேலை தான் அது.
ஏப்பா ஏண்டா ஜட்டி போடுறவங்கன்னா தப்பாக என்ன நினைக்க போகிறாங்க?
ஆமாம்,
பாவம் ஜட்டி போடுற ஒன்று உன்ன மாதிரி.
ஜட்டி வந்து போடுறவங்கள தப்பாக நினைக்க மாட்டாங்க, ஜட்டி எப்படி பப்ளிக்கில் போடுறவங்கள தான் தப்பாக நினைப்பாங்க.
ஆ ஜட்டியே போடாதவங்கள என்ன நினைப்பாங்க?
டேய் போடா அங்கிட்டு, காலங்கத்தாட வந்துடுவான்.
ஆ
மக்களே பார்த்தீங்களா?
அவங்க ஏன்டா பார்க்கணும் நீ ஜட்டி போட
இல்லைடா டேய், உன்னைய மாதிரி ஆளுங்களை நான் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க, பார்த்து திருந்துங்கன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஜட்டி போடாமல் இருக்கணும்னு.
சின்ன பசங்கடா உன்னைய மாதிரி, உன்னைய மாதிரி சின்ன பசங்க கிடையாது, நீ வந்து வயசானவன்.
ஆ
உன்னைய மாதிரி சின்ன பசங்களும் கெட்டு குட்டிச்சோரா போகக்கூடாது அப்படிங்கிறது.
ஜட்டி போடுறேன்னா வயசானவன்.
இல்லைடா, நீ வயசாயிடுச்சுல, உனக்கு நாற்பத்தஞ்சு வயசு ஆகுது இப்போ.
ஆ ம் உனக்கு?
எனக்கு ஒரு ஐம்பத்தேழு வயசாகுது.
ஆ
போ, இதெல்லாம் சொல்ல வேண்டியது.
சரி சரி, நான் போயிட்டு
காலங்காத்தால ரெண்டு கிழவனும் அடிச்சுக்கிறானுங்கன்ட்டு அஞ்சலி சொல்ல போறாடா பார்த்துட்டு.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
அங்கிட்டு போய் விளையாடவா?
ஊசி.
வயசானாலும் இப்படிதான் இருப்போமா மச்சான் நம்ம?
வயசானா இப்படி இருக்க மாட்டான். ஏன்டா என் சட்டி அங்கே காய போட்ட அப்படிங்க நீ சொல்லுவ.
வயசான காலத்துலையும் சட்டி பஞ்சாயத்தானாடா ஏன்டா அப்படி பண்ணுற?
ஆமாம்,
சரி சரி வா, யாரா வரப்போகிறாங்க, வா, மானத்தை வாங்காத போடா.
அவன் வந்தா இப்போ சொல்லுவேன். நர்ஸு வந்தா, நர்ஸ் ஊசி போடுறதுக்கிட்ட இவன் ஜட்டி போடல அப்படின்னுவேன்.
என்னண்ணே டேய் போடா.
நான் அசிங்கப்படுத்தவன் நீ வா.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. ஐயோ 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 ஐயோ.
நண்பேண்டா.
டேய் சாப்பிட்றா, எப்பயுமே சாப்பிட்றல, சாப்பிட்றா.
ம் வா மச்சான், இருக்கட்டும். எப்பயும் உன் சாப்பாடு வேற.
ஃபோன் பேசுனா கேட்டியா?
ஏண்டா வீட்டில் சிக்கன் வருது, எனக்கு வெஜ்ஜை போட்டு ஏமாத்த பார்க்குறியா?
வரும் வரும் வரும். உனக்கு சேர்த்தாண்டா எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன், சும்மா கலாய்ச்சேன்டா.
ஆமாவா, வரும் வரும் வரும்னு சொல்கிற. பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணி மூணு மணி ஆக போகுது.
நானே அதுக்கு தான் மச்சான் வெயிட்டிங்க மக்களே. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷலுங்கிறனால சண்டே நான் வந்து சமைச்சு கொண்டு வரேன்ப்பா உனக்கு, தயவு செஞ்சு நீ வந்து அங்கே சாப்பிட்றாதப்பா, இன்றைக்கி ஒரு நாள் வந்து நான் உனக்கு சமைச்சு கொண்டு வரேன்னு சொல்லி குக்கிங் குயின் சொன்னான். அது மட்டும் இல்லாமல் சிக்கன், அது என்ன மச்சான் ஒட்டு கேட்டிருப்பிய, சிக்கன் குழம்பு, அப்புறம் தயிர் வெங்காயம், இந்த பார்த்தீங்களா முட்டை, எல்லாமே வந்துகிட்ருக்கு, சாப்பாடு வந்துகிட்ருக்கு.
முட்டை
ஸோ அதனால தான் நான் வெயிட்டிங். அதை ஒட்டு கேட்டு இவனும் வந்து என்ன பண்ணிட்டான், அந்த சாப்பாடில் கொஞ்சோண்டு மட்டும் சாப்பிட்டுட்டு மீதியை வந்துட்டு எனக்கு கொஞ்சம் அந்த முட்டையெல்லாம் எனக்கு லைட்டாக ஊட்டி விட்டுட்டு உட்காந்துருக்குறான்.
ஏ அட பாவி, டேய் சாப்பிடலடா, சாப்பிடல சாப்பிடல.
சாப்பிட்றான்னா முழுசாக சாப்பிட மாட்டேங்கிறான் அதை. ஆ எதை
அந்த என்னது
இருடாப்பா கை வலிக்குதுடா. ஆ ஆ
அந்த இது அதெல்லாம் சாப்பிடல. ஒரு முட்டை மஞ்சள் இல்லாமல் இருந்தது. உனக்கு ஒரு வாய், எனக்கு ஒரு வாய், பாதி பாதி.
சரி. ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு காலிஃப்ளவர் கூட்டோ பொரியல் ஏதோ ஒன்று இருந்தது.
ரசம் வந்துச்சா?
ரசம்லாம் இருக்குது உள்ள.
அதை வச்சுருப்போம். வந்தா அவள் எப்படினாலும் ரசம் வைக்க மாட்டா.
அது வந்து சிக்கனை ரசத்தை நல்லா கரைச்சி சாப்பிட்டு சிக்கனை வச்சு அப்படி சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
ஆ அவ்வளோதான்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அதுக்கப்புறமா அந்த கொஞ்சம் கூட்டு ஏதோ இருக்குது.
என்னமோ பெரியவனாட்ட சொன்னேன், சண்டே இப்படி போச்சு எனக்கு, வீட்டில் இருந்தா வச்சு நான் நிம்மதியாக சாப்பிட்டு நான் பாட்டு ஜாலியாக இருந்திருப்பேன்னா,
டேய் வீட்டில் இருந்தா என்ன, நான் சாப்பிட்டு ஒரு செம்ம தூக்கத்தை போட்டுருப்பேன்டா.
இங்கே சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுற நீ?
ஆ
நீ சாப்பிட்டாலும் சாப்பிடணும்னு தூக்கத்தை தான் நட போட்டுக்கிட்டு இருக்கிற. இங்கே
ரெஸ்ட் எடுத்துனே இருக்கணும்டா உடம்புக்கு.
ஏய் குன்றுண்டா உன்னைய. ஆல்ரெடி சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு தான் இருக்கிறான். வீட்டில் இருந்தால் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவானான்.
ஆமா, இங்க சாப்பிடாம
இதைத்தான் வீட்டில் போய் சொல்லுவான். இந்நேரம் நான் பிரபா கூட இருந்திருந்தேன்னா அவனையாச்சும் பார்த்துட்டு இருந்திருப்பேன். ஏன்னா அந்த பிள்ளை வந்து இவன் எதனா அட்வைஸ் பண்ணுவான் போல் அந்த பிள்ளைக்கு, ஆ மாசமாக இருந்தால் இந்த மாதிரிலாம் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது இதெல்லாம் இது பண்ணக்கூடாதுன்னா அந்த பிள்ளை வந்துட்டு இவனை ஏய் பிரபா நான் கூப்பிட்டார்ல போ அங்கே போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருவான்.
என்னடா இது வாழ்க்கை எப்படா வரும்?
வரும் வரும், எனக்கு அதுக்கு மேலே கத்துது.
வயிற்றுக்குள்ள எனக்கு கத்துதுடா.
வந்துட்டு இருக்கேன்னா கோயம்பேடு தாண்டிட்டேன்னா பார்ப்போம்.
கோயம்பேடு.
எரியுது, வயிறு எரியுது.
டேய்
தேடி வந்த நாட்கள் காத்திருந்த நாட்கள். நான் பாரு இப்போ என்னென்னமோ வளர்றேன், இவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. மக்களே, ஒரு வழியா நாம எதிர்பார்த்த அந்த தருணம் வந்துருச்சு.
எடுத்துட்டு இருக்கீங்களா வீடியோ அப்பத்துல இருந்து?
ஆமா, காலையில காலையில ஒரு புனிதமான ஒரு முகத்துல முழிச்சேன்ப்பா நான்.
யாரு?
எப்பயுமே நீ காலையில எந்திரிச்சா யா எதுல முழிப்போம் நம்ம?
உன் முகத்துல முழிப்ப, நீ என் முகத்துல முழிப்ப.
ஆ கண்ட கருமத்திலையும் முழிச்சேன்ப்பா அன்னைக்கு நான். என்னங்கிறத நீ வீடியோ நான் காட்டுறேன். நீ ஆரம்பத்துல இருந்து பார்த்தேன்னா உனக்கு தெரியும்பா தம்பி.
என்னத்துல முழிச்ச?
ஏன் ஜட்டியை காய போட்டிருக்கான்ப்பா இங்கனக்குள்ள.
ஐயோ டேய், இதெல்லாம் கொடியாடா?
ஆ கொடியில காய போட்டு அவன் பாட்டுக்கு படுத்து கிடக்கான்.
எடி எடி எடி
அட எடி எடி.
எது? டேய் அதான் எடுத்து போட்டேனே காலையிலேயே.
எடி. ஏ அதெல்லாம் இது
ஆ ஆமா ஆமா மக்களே, சிக்கன் குழம்பு. ஐயோ பாவா.
என்ன என்ன சாப்பாடு?
வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம்.
இந்தா நீ வச்சுக்க, நீ வச்சுக்க.
அர்ஜுன் நீ சாப்பிட்டியா?
அவன்லாம் சாப்பிட்டு வந்துக்கிறான் நல்லா தெம்பு தெரியுது. ஆமா ஆமா
பிரியமா பிரியாணியா?
இல்ல இல்ல சாப்பிடல சாப்பிடல, போய் சொல்றேன்.
அதை சொல்லி என் பிள்ளை என்னை விட்டுட்டு எப்படி சாப்பிடும் அர்ஜுன்?
அப்பெல்லாம் இல்ல, கேட்டுச்சு. நானா சரி போய் சாப்பிடல.
அதானே என் பிள்ளைக்கு என்னை விட்டுட்டு நீ எப்படிப்பா சாப்பாடு கொடுப்ப என்ன?
நீ இந்த தட்டு சாப்பிட்டியல்ல?
ஆமா ஆமா.
ஆ இல்லை இல்லை, எனக்கு அந்த தட்டிலே கொடுங்க.
ஏன் பேஷண்ட் தானே.
இருக்குல்ல உங்களுக்கு தட்டு இருக்குல்ல, அப்புறம் என்ன வை.
இருக்கு இருக்கு.
ஏண்டா டேய் தட்டில் என்னடா வந்துச்சு, அதுவும் பேப்பர் தட்டில்.
சேர்றா சீக்கிரம்டா.
ஆ ஐயோ பறக்கிறேன்ப்பா. இவனை என்னால் சமாளிக்க முடியலப்பா. என்னைய இவன் பார்த்துக்கிறானா இல்லை இவனை நான் பார்த்துக்கிறேனானே எனக்கு டவுட்டாக இருக்குப்பா.
ஏன்டா இப்படி பண்ற?
அநியாயம் பண்ணுறியான்.
உன்னை பாத்துக்க சரிதானே விட்டு போனேன் நானு.
நல்லா தானே இருக்கிறான், தெம்பாயின்னு வரானா அவன் பேர்.
ஆ ஆ
நான் கொடுக்குற டார்ச்சர்ல வீட்டுக்கு வந்துடுவான் அவன்.
எப்பா சீட்டு கட்டு விளாட்றான்ப்பா. அதுவும் எங்கே போடுறான்? அங்கே பாரு, அந்த இதை கீழே விரிக்க வேண்டியதானே ரம்மிக்கு போடுற சீட்டு, இந்த டம்மி சீட்லாம் எங்கே போட்டான் தெரியுமா?
ஆ ஆ ஆ.
என் மேலே போடுறான்ப்பா அந்த கவரை. அது மேலே சீட்டெல்லாம் போட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறான்ப்பா.
நீ ஏன்டா அப்படிலாம் பண்ற?
அழிச்சாட்டியம் பண்ணுறான். ஆனால் ஜெயிக்க தெரிஞ்சான். நான் ஒரு சீட்டிங் பண்ணி ஜெயிச்சிட்டேன்ப்பா தம்பி. சரி சீட்டிங் பண்ணி ஏன் சீட்டிங் பண்ணி
சீட்டிங் பண்றியா? சீ கருமம், அசிங்கமா இல்ல உனக்கு?
கேளு,
ஆட்டத்தையே கலைச்சிட்டேன். அதை நீ பாரு, அப்புறமா அவன் சேனலில் போடுவான்.
இல்லடா, கரண்டி எடுத்துட்டு வர
அதை தான் சொல்றேன்.
க கரண்டி எடுத்துட்டு வரலையா?
கரண்டியா? ஓ
ஆமா.
அப்படியே தட்டை விட்டு மோரு
நாட்டு நாட்டு.
கையை விட்டு எடு. இல்லைனா இவன் என்னடா சாமி ஆடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா
ஓ சாப்பாட்டுக்கா? சிக்கனை பார்த்துட்டானா?
நீயுமா?
ஏண்டா நீங்கனாலும் அதை பார்க்காம தான்டா டெம்ட் ஆகுறீங்க.
ஏண்டா நாங்க தான் அப்படி ஆகுறோம்னா நீ ஏன்டா?
அதான் மச்சான், நம்மளால அதை பார்க்காம டெம்ட் ஆகுறோம். அவன் அது கூடயே வரான்ல.
ஆமா பாவம் செய்யும் வாசனைலாம் மூக்குள்ள போயிருக்கும் அவருக்கு.
ஆ பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆமாம், பார்த்துக்கிட்டே இருந்திருப்பான். சரி ஓகே மக்களே, நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் டைமில் நாங்கள் சாப்பிட்டுட்டு வரோம்.
ஆச்சு.
அவரு கேட்டேன்,
பைக்கை உடச்சி அங்க இருந்து பெட்ரோல் எடுத்திருக்காங்க.
ஆ.
அவரு கேட்டேன் என்னண்ணா
ஆ, நான் கீழே போயிட்டு என்ன நீங்க செக்யூரிட்டி பண்றீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஷிஃப்ட் மாத்திரம் இல்லைன்னா அறுவடை பண்ணிருப்பல அப்படின்னு.
அதான் சொன்னேன், என்னண்ணா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. வண்டியை உடச்சி பெட்ரோல் எடுத்து போயிருக்காங்கண்ணா.
என்னடா சொல்றீங்க, வெளியே நிப்பாட்டினீங்களா?
நான் சாப்பிட்டு ஆ நான் சாப்பிட்டு வர போனோம்பா, அதுக்குள்ள வா அப்படின்னு.
ஆ,
சாப்பிட்டு வர போனீங்களா? என் வண்டியை சரி ட்ரை பண்ணிக்கிறாங்க, ஏதோ முடியலன்றனால வண்டியை எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னா. உள்ள விட்டுருங்கப்பா அப்படின்னு. பார்த்துங்க, கொஞ்சம் விழிப்புணர்வாக இருங்க.
இப்போ உன்னோட வெட்டிட்டாங்களா?
உடச்சி அந்த டியூப் போகும்ல,
என்ன கேட்ட?
இல்லை, உன்னோட டியூப் பைப்பை, உன்னோட டியூப் இது உன்னோட
அதாவது
பெட்ரோல்
பைக்கோட டியூப்பை வெட்டிட்டாங்களான்னு.
அதாவது வண்டி இருக்குல்ல வண்டி, அந்த வண்டியை உடச்சி அந்த பெட்ரோல் பைப் வரும்ல, அதை கட் பண்ணிட்டு இது பண்ணிருக்காங்க போல.
பெட்ரோல் பெட்ரோல் பைப்
வண்டியை உடைச்சிட்டாங்களா?
ஐயோ,
இதை பேஸ்
அந்த
புது வண்டியில?
டியூப் டியூப் அவன் இன்னும் வாங்கலை,
புது வண்டி இல்லை, இது
ஓ ஓ ஓகே.
புது ஃபோன் தான் வாங்கியிருக்கான்.
புது வண்டி ஒன்றும் வாங்கல.
லாக் ஒன்று இருக்கும். அந்த லா
புது வண்டிலாம் உடச்சிருந்தாங்கன்னா என்னத்துக்கு மென்டல் பீஸ் போய் நான் மென்டலாக இருப்பேன்.
புது வண்டிலாம் புது வண்டி உடச்சி இல்லை இல்லை புது வண்டி பெட்ரோல்லாம்
இதே ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்பேன்.
ஆ கீழே மைக் போட்டு வந்திருப்பேன்.
எடுக்க மாட்டாங்க. அதான்
அப்புறம் எங்க அண்ணன் பக்கத்துல ஒரு பெட்டு போட்டு படுக்க.
உடச்சு
இல்லை இல்லை புது வண்டி என் வண்டி ஆல்ரெடி உடச்சி தான் வச்சிருக்கேன்.
இவன் வண்டி உன் வண்டி என்ன எதுவும் பண்ணலையா? அட பாவி,
அவன் பார்த்துருப்பான், இவ்வளோ உடஞ்சிருக்கு அப்படின்னு சுற்றி பார்த்துருவான்.
சார்
பாவன்ட்டு எதனா ஐம்பது ரூபாய் வச்சுட்டு போயிருக்க போறான்டா.
இல்லை இல்லை ஏதோ முயற்சி நடந்திருக்கு, எதுவும் பண்ண முடியல அந்த வண்டியை.
ஆ
பரவாயில்ல.
இப்போ நான் என்ன ரியாக்ட் பண்ணுறது?
போ, எடுத்து விட்டு வா. நீ எதனா பண்ணு.
இல்லை இல்லை அவ அவர்கிட்ட சொல்லிட்டு
இல்ல க்ரௌடா இருக்கும் போதே அடிச்சிருக்காங்கன்னா இப்ப இருட்டு வேற.
எவ்வளோ இருக்கு?
என் வண்டி பெட்ரோல் எடுக்க முடியாதுல்ல, வண்டியை தான் எடுக்க முடியும்.
ஓ
உன் வண்டி சிஎன்ஜி வண்டி, பெட்ரோல் எடுக்க முடியாது.
ஆனால் என் வண்டி ஆ ஏ இல்லை இல்லை என்னால் தான் ஓட்ட முடியும் அந்த வண்டியை,
சிஎன்ஜியா
ஏன் என்னடா
யாராலும் ஓட்ட முடியாது.
ஏன்டா அது?
சொல்ற?
பிரேக்கு பிரேக் இருக்காது.
ஒரு கிலோமீட்டருக்கு மேல ஆஃப் ஆயிருமா?
ஆமாம்மா பிரேக் இருக்காது, டக்கு டக்குன்னு ஆஃப் ஆகும். அந்த மாதிரி நிறைய உள்ளே வச்சுருக்கேன்
ஆ
ஸ்பார்க் பிளக்ல பிரச்சனை.
ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு.
அவன் எத்தனை போனாலும் இது ஒரு வண்டியான தூரம் திரும்ப இங்கேயே விட்டு போயிடுவான்.
அதனால தான் அதுதான்
ஏய், எனக்கு தெரிஞ்சு இந்த பாட்டி சொல்லை தட்டாதுன்னு அந்த படத்துல வரும்ல ஒரு காரு, அந்த மாதிரி சூப்பர் பைக் பாரு.
கார் சூப்பர் கார்.
இப்படி தோணும் எடுக்கிறவங்களுக்கு, ச்சே பாவம் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை ஓட்டுறாருல, நம்ம போய் இதை எடுத்து வந்துட்டோன்ட்டு எடுத்து வந்து விட்டு அந்த என்ன ரிப்பேருக்கு கொஞ்சம் காசை வச்சுட்டு தயவு செய்து சரி செய்து வைக்கவும் அப்படின்னு போயிடும்.
என்னன்னு ஏன்டா எடுத்தோம்?
அதனால தான் ரிப்பேர் பண்ணாமல் வச்சிருக்கேன்.
அர்ஜுன் அர்ஜுன் ஆ தோச்சியா?
சரி
சரி அவனை போடான்னு சொல்லு அப்பதான்.
இதுல டோ பண்றதுக்கு கூப்பிட்டா என் தம்பி கேவலமா திட்டுறான்.
அர்ஜுன் அர்ஜுன்
என்ன
என்னடா உனக்கு இதே வேலையா போச்சு
ஏ அர்ஜுன் அவனை போடான்னு சொல்லு, அவதான் விடுவேன்.
பூடாவா?
போடா அப்படின்னு அர்த்தம்.
அசிங்கப்பட்டா
அப்படியா?
அந்த மாமாவ அந்த மாமாவ அவனையும் சொல்லு, போடான்னு சொல்லு.
அவன் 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 அவனு சொல்ற. டேய்
ஜாலியா ஏய்
நீயும் டே பூடான்ட்டான் உன்னை.
டே பூடா.
தம் போடா.
டே பூடா என்ன பூடா, நீ டே பூடா.
அர்ஜுன் திரும்பி சொல்லு, இது ஆல்ட மாமாவை சொல்லு போடான்னு.
போடா.
இங்க பாரு, என்ன இது என்ன தெரியல, இங்க பாரு. அவ்வளோதான், டென்ஷன் ஆயிடுவேன், தூக்கி போட்டுருவேன்.
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அடிச்சிரு அர்ஜுன், நீ சொல்லிடுறா, போடா சொல்லிடு.
இப்போ அப்படியே
என்ன பண்ணுவ?
போட்டனா என்ன பல்ல கடி, என்ன பல்ல கடிக்கிற?
மக்களை உங்களை நான் பார்த்துட்டேன்.
பயந்துட்டல.
போடா டேய்
Buddha.
ஆ பூடோ என்ன பூடா
புடோ.
நீ சொல்லு, போடு, போடா சொல்லு.
என்னடா?
Buddha.
டேய் இங்க மூஞ்ச பார்த்து பேசுறா பயந்தாங்கோலி.
Buddha.
டேய் இங்க பாடுறா, என்ன பாடுறா, என்ன பாடுறா? டேய் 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 என்ன பார்த்து பேச தைரியம் இல்லாத பையன் தான்டா. இங்க பாடுறா. டேய் டேய் டேய்
நீ நீ சொல்லு அர்ஜுன். நீ ஏன் சில்லுன்னு சொல்லு அர்ஜுன். மூஞ்ச பார்த்து சொல்லு போடான்னு.
பயம் பயம் வந்துடுச்சு அவருக்கு.
நீ சொல்லிடு, சொல்லு அர்ஜுன். உனக்கு பயம், நீ பயந்தாங்களேன்னு சொல்றான், சொல்லு.
பாரு ஊசிலாம் எடுத்து குத்திடுவேன் பின்னாடி.
Kan.
என்ன கண்ணு
பிச்சு பிச்சு சொல்லு.
Tikbi.
பிச்சுக்கு பிச்சுக்கா? என்னது பிச்சுக்கு பிச்சுக்க?
பிச்சு பிச்சு தான் அது. பிச்சு பிச்சுக்கு
அதான் பிச்சுக்கு பிச்சுக்குன்னு வருது.
அர்ஜுன் அடி அடி உன்னைய சொல்லு.
Adi.
என்ன அடி,
ம் பிச்சிடுவேன் சொல்லு.
Adi.
என்ன அடி? இந்த அடியா?
Api apa?
ஆ Africa பாப்பாவா?
ஆப்பிரிக்கா போவோம் மச்சான்.
என்னதுடா இது?
அவன் கலரை வச்சு கலாய்க்கிறான், ஆப்பிரிக்காங்கிறான்டா அவன்.
என்ன நான் ரேசிசம் ரேசிசம் பண்ற?
போடா சொல்லிடு.
அர்ஜுன் போடா.
சொல்லு அர்ஜுன். நீ போடா சொல்லு அர்ஜுன்.
அர்ஜுன் நீ ஒண்டி கொண்டி நில்றா மேட்ல.
நில்லு அர்ஜுன், நீ சண்டை போடு.
Buddha.
நீ ஒண்டி கட்டியால அம்மான கட்டியா தான் நிக்கணும், அப்புறம் அவுத்து விட்டுருவேன்,
Buddha. D.
அடி
D.
கொன் கொன்னு கொன்னு கொன்னு.
D.
கொன்னுடுவேன்.
Con.
Template போல மூணு இது ஒன்னா சொல்லிட்டு போயிட்டோம் போல.
கோன் என்ன கோன்? ஸ்ட்ராபெரி கோனா எந்த கோனான்னு கேளு.
அப்பா பாரு என்ன ஜோக் பண்ணிட்டான் பாரு அப்பா கொஞ்ச நேரத்துல.
அடி அர்ஜுன், சண்டை போடு அர்ஜுன்.
பிகே அமெரிக்கான் போங்க.
பாத்துருச்சுடா.
அது சார்ஜ் சார்ஜ் போட்டுருக்கு.
சார்ஜ் போட்டிருக்க அது கிட்ட வேணாம், போன் வேண்டாம், ஆஃப் பண்ணியாச்சு. அர்ஜுன் அர்ஜுன் நீ கொன்னு சொல்லு அர்ஜுன்.
Con.
அது ஆயிடா. வா. ஏய் அடிச்சிருவானே, பஞ்ச் பண்ணுவானே. கொன்னு
Con.
போடா.
Buddha. Ete.
எட்டியா?
அடி
எட்டியா?
அடிதான் எட்டி.
பிச்சு
Bisi.
பிஸியா?
பிச்சி
நான் பிஸி தான்.
லூசு
Ushi.
ஊசியா? ஊசி அங்க இருக்கு போடவா? ஊசி
லூசு சொல்லு.
லூசு
Shul.
ஷூலா
ஷூ அல்ல
ஆ கொரியன் பேசுக்காங்க ஃபுல்லா.
கொரியன் தான்.
லூசு சொல்லு அர்ஜுன். லூசு
விஷயம்
பைத்தியம் பைத்தியம் சொல்லு. போடா.
பைத்தியம்னா சுசியன்.
பூடா பூடா.
இவன் இவன் என்னப்பா சொல்லுவா? இவன் என்ன சொல்ல போற?
கொடுத்தாதானே.
சாப்பிட்டியா?
நல்லா சாப்பிட்டேன்.
தூங்கலையா?
ஆ, வீட்டுக்கு போய் தூங்கிறேன்.
எங்க கிளம்பிட்ட எல்லாத்தையும் எடுத்துட்டு?
ஆமா, என் ஷிஃப்ட் முடிஞ்சிச்சுல.
என்னடா ஏதோ ஷிஃப்டிங் நர்ஸு டாக்டர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற?
ஆ, night shift doctor முடிச்சுட்டு போறோன்னா டே ஷிஃப்ட் நர்ஸ்.
நான் டாக்டர் வந்து முடிஞ்சு night shift doctor முடிஞ்சிச்சு, நர்ஸ் வந்திருக்காங்க.
ஏய், உன்னை மட்டும் நான் டாக்டர் சொல்றேன், என்ன மட்டும் நர்ஸ்ன்ற.
அடிச்சுக்காதீங்க எம்பிபிஎஸ். சரி ஓகே, பார்த்து போயிட்டு வா சரியா? பாய் பாய் மச்சான்.
பாய் பாய்.
உன்னோட தொழிலுக்கு உண்டான பொருட்கள் எல்லாத்தையும் வாங்க போறேன்னு எனக்கு தெரியும்.
தெளிவா பேசு எதா இருந்தாலும்.
ஏ இல்லை இல்லை பீடா ஸ்டால் போட போறான்னு நினச்சிடாதீங்க மக்களே. அவன் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆக போகிறான் கூடிய சீக்கிரத்தில்.
ஆமா,
ஸோ அது சம்மந்தமாக தான் இப்போ கிளம்புறான் அவன்.
அதுக்கான அப்டேட் வந்து அபி ஆல்டம் சேனல்ல சீக்கிரமாவே வரும்.
ஆமாம்
ஆமா, இதான்.
அப்புறம் அந்த கிராண்ட் ஓப்பனிங்க்கு ஒரு பெரிய ரெண்டு செலிபிரிட்டிஸ் போறோம்.
ஆமாம், ஏ ரெண்டரை செலிப்ரிட்டிஸு
ஆமா ஆமா,
ரெண்டு
இதான் எங்க எங்க சேனலோட எம்பளம் இதான்.
இந்தா இவர் இவர் ஆ எம்பளமா?
எம்பளமா
கண்டுபிடிச்சிக்கிறேன்.
உங்கள் சேனலில் சம்பளம் கொடுப்பீங்களா?
எம்பளம்
எம்பளம் கொடுப்பீங்களா?
என்னன்னு சொல்லு.
ஆ என்னடா அது? ஏ இது
அபியே.
ஏ ஸ்கொயர் இது. அபி அந்த சைடில் வைக்கும், நான் இப்படி வைப்பேன்.
ஏய் இது வந்து டிராகன் பால்ஜியில் கோகு இவன் இந்த மொட்டை ஒருத்தன் வருவான், அவன் வைக்கிறதுடா அது. ஆ இது ஐயோ அவன் பேர் எனக்கு மறந்துச்சு. பச்சை கலரில் ஒருத்தர் இருப்பாப்புல.
இப்படி இல்லை முன்னாடி
ஆ ஓஹோ ஓகே ஓகே சரி ஓகே மச்சான், டாட்டா பாய் பாய்டா.
அப்படி இருக்கேன். Okay, bye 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 bye.
பாய் மச்சான், தேங்க்ஸ்டா, டாடாடா.
தேங்க்ஸ்டா.
Okay, சீக்கிரம் ரெக்கவர் ஆகி கடை opening.
பாப்போம்.
Bye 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 bye, see you, bye.
போடா அர்ஜுன், அர்ஜுன் அவனை கட்ட, அவனை கட்ட. அர்ஜுன் போடா சொல்லு. அர்ஜுன் சொல்லு. அர்ஜுன்
அர்ஜுன் போடா சொல்லிடுறான் அவனை.
கேமரா வச்சுக்கிறீங்களே.
அர்ஜுன் அர்ஜுன்
ஆமாம்
அவன் வந்து ஒரு நல்ல டேலண்டான பையன். கேமரா வச்சா நடிக்க மாட்டான்.
ஆமாம்
கேமரா இல்லாமல் எல்லாமே பண்ணுறான் அவன். அவன் அப்படி அப்பாவுக்கு நெகட்டிவாக இருக்கிறான். என்னன்ட்டு அவனுக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணும். கிளாஸுக்கு அனுப்பிவிடு.
ஆ அனுப்புகிறேன் மச்சான்.
ஆ, நம்ம கிளாஸுக்கு வந்தாலும் ஆமாம், அதுவும் இருக்குது.
ஆமாம் மச்சான் வந்து ஆக்டிங் கிளாஸும் ஓப்பன் பண்ண போகிறான்.
அவர் கிளாஸில் வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டோம்.
ஆமாம் சரிடா.
உன்ட்ட நல்லா நடிப்பான், நீ சொல்லி கொடுத்தா நடிக்க மாட்டான்.
நான் சொல்லி கொடுத்து நடிக்கணும். அதுதான், அது எல்லாம் அப்படித்தானே.
ஆமாம் மக்களே, முக்கியமாக நம்ம ஆல்டமை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரில. அவன் வந்து ஒரு பெரிய பெரிய பெரிய
எதையாச்சும் சொல்லியா?
ட்ரெயினர். ஏன்னா நம்ம இந்த ஜூனியர்ஸ் கலக்க போகுது யார் பசங்கள்லாம், சின்ன பசங்கள்லாம் பார்த்துருப்பீங்க.
ஏய் ஏய் வயிற்று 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 இருக்கு, வயிற்று இருக்கு. நர்ஸுங்கெல்லாம் உள்ள வரும்போது வயிற்று இழுத்து பிடிச்சிக்கிறான்.
ஆமாம், ஜூனியர்ஸை கலக்க போகுது யார், அது என்னடா நீயே சொல்கிறா?
அதான்
கேஓசிஜே அதுல வந்து
ஆ கேஓசிஜே
கேஓசிஜே
ட்ரெயினரா வந்து வேலை பார்க்குறான்.
ட்ரெயினராக பண்ணியிருக்கிறான்.
ஜேஎஸ்எஸ் ஜூனியர் பெரியவங்களுக்கும்.
ஆமாம், குழந்தைங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் பண்ணுவான். அதனால் ஆமாம், பெரியவங்களுக்கும் ட்ரைனிங் பண்ணியிருக்கிறான். நிறையா ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் ட்ரைனிங் பண்ணியிருக்கான். அது சொன்னால் தான் போவேன்னா கிளம்பு பாய் பாப்போம்
பாய் பாய்.
குடும்பமா இது எலக்ட்ரிக் சுடுகாடு.
மச்சான். பார்த்து போயிட்டு.
நீ அப்பவே போடான்னு சொல்லிருக்கலாம். போங்கடா நீ.
ஏய் பாய்டா பாய்டா.
பாய்டா.
ஆ பாய் பாய் பாய்.
ஆ ஆ மக்களே, ஆக்சுவலாக வந்து நான் சும்மா ஃபன்னாக தான் பேசுவேன் அவன்கிட்ட. அண்டு அவன் வந்து இவ்வளோ தூரம் வந்து இருந்து நமக்கு இவ்வளோ தூரம் வந்து பண்ணதே வந்து பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தான். சும்மா அவனை வந்து இங்கே வந்து சாப்பிட்றான் தூங்குறான் அப்படிங்கிறதுலாம் வந்து அவனை ஃபன்னுக்காண்டி அவன் என்னை நோண்டுற மாதிரி நானும் அவனை நோண்டுறது தானே தவிர்த்து மற்றபடி ஒன்றும் இல்லை.
அதாவது என்னன்னா அவன் வீட்டுல வந்து அவன் ஒய்ஃப் வந்து பிரெக்னண்டா இருக்கா.
ஆமாம்
அவளை வந்து அவ அவளே வந்து நீ முதல்ல போய் அண்ணா கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு அவ அமுச்சு விடுறது என்ன, இவனும் வந்து அவளை வீட்டுல அவங்க அம்மா அம்மா கூட வந்து பாத்துக்க சொல்லிட்டு நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவன் ஆஹ் அதான் சொல்லுவார் அடுத்து அப்படின்னு சொல்லிட்டு இவன் வர்றது.
ஆமாம், கிருபாவும் அப்படிதான்ப்பா. ம்,
அடுத்தது கிருபா, கிருபாவோட ஒய்ஃபுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல டெலிவரி.
இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கு அந்த பிள்ளை.
ஆஹ் ஆமா, ஆஹ் அந்த மாதிரி அந்த ஒரு டெலிவரி டைம் நெருங்குற நேரத்துல வந்து பிரபா கூட நைட்ல
இப்போ காலையில் அந்த பையன் ஃபோன் போட்டு, அண்ணா இந்த மாதிரி அவளுக்கு வ வலி வந்துருச்சுன்னா நாங்கள் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கணும்னு இருக்கிறாங்க, ரெண்டு நாளில் வந்துட்டு என்னன்னாலும் இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா அந்த பையன் சொல்கிறான் என்கிட்ட, அண்ணா நீ இப்போ நீ எங்கடா இருக்கேங்கிறேன், ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கிறேங்கிறான். சொல்லிவிட்டு அண்ணா உங்களுக்கு எப்படிண்ணே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலான்ட்டு தான் கால் பண்ணேன், சாப்பிட்டீங்களாண்ணே மாத்திரை போட்டிங்களாண்ணான்னு கேட்குறான்ப்பா காலையில்.
பிள்ளைங்கன்னா அப்படி நாங்க எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்க டவுன் ஆகுற டைம்ல தான் எங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நாங்க நல்ல நல்ல ஆட்களை சம்பாரிச்சு வச்சிருக்கோம், நல்ல நண்பர்களை சம்பாரிச்சு வச்சிருக்கோம்.
ஆ ம் சம்பாதிச்சு, ஏன்னா எல்லாருக்குமே வேலை இருக்க தான் செய்யுது.
ஆமா, எல்லாருக்குமே வேலை இருக்கு.
ஏன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு ஆ
நீ வேலையை முடிச்சுட்டு நான் நீ வாடா நான் பாத்துக்கிறேன், அப்புறம் நான் வேலையை முடிச்சுட்டு நான் வரேன்டா அப்படி சொல்லிட்டு ஷிஃப்ட் அவனுங்களே மாத்திக்கிறானுங்க.
ஆமாம். ஆனால் நம்ம நம்ம கூட பிறந்ததுங்க இதுங்கெல்லாம் வந்துட்டு ஐயையோ.
நாங்க
சரி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை.
பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க மக்களே.
இந்த வீடியோ இதோட முடியுது மக்களே. ஆமாம், சண்டே வந்து ஃபன் டேவாக போச்சு.
ஆமா,
இன்னைக்கு ஃபுல்லாக வந்து அஞ்சலி தான் நைட் ஷிஃப்டிங் எடுத்துக்க போகிறா. ஸோ மார்னிங் உங்களை நான் ஆமாம்
நைட் ஷிஃப்ட் நைன் நம்ம நவீன் வரான்.
அப்படியா? ஆல்ரெடி ஆள் ஃபிக்ஸ் பண்ணிட்டியா நீ?
ஆஹ் அவன் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு போனான், அக்கா நாளைக்கு நைட்டு நான் தான்க்கா இருப்பேன் அப்படின்னா அப்படின்னு.
அப்படியா? சரி ஓகே, சிறப்பு.
ஆமா, பாய் மக்களே,
ஓகே மக்களே, பார்ப்போம். பாய் பாய். எப்பா கறி குழம்பு சூப்பராக இருந்துச்சுப்பா தம்பி.
thank you.
நான் என்னன்னா நான் என்ன கவுண்டர்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் தெரியுமா?
என்னன்னு ம் ம்
வழக்கமாக வந்து வழக்கமாக இவ சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துறேன் படுத்துருவேன்னு சொல்லி நம்ம குக்கு அஞ்சலியில் சொல்லிகிட்டே இருப்பேன். ஆனால் இன்றைக்கி என் நிலமை ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டே வந்து இவளோட சமையலை சாப்பிட்ற நிலமை வந்துருச்சு.
நக்கல்யா அவனுக்கு.
ஏய், அப்படி ஒண்ணும் சகிச்சுக்கிட்டு ஒண்ணும் சாப்பிட தேவையில்ல.
சகிச்சுக்கிட்டு இல்லை, நல்லா இருந்துச்சுப்பா.
ஆ
பசி உயிரே போயிடுச்சுப்பா. நீ வேற, நான் எப்படா எப்படான்ட்டு.
சோறு போட்டு அன்னலட்சுமிப்பா நான் உனக்கு.
ஆமாம், அன்னலட்சுமியா? அன்னலட்சுமின்னு சொல்லாதீங்க, பிரச்சனை வரும்.
அன்னபூரணிப்பா, அன்னபூரணியும் பிரச்சனை வருமா?
ஆமாம், சரி ஓகே மக்களே, டாட்டா பாய் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, அஞ்சலி பிரபாகரன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான தட்டி விட்டுருங்க. பாய்.